ஏ இப்போ ஏ இப்போ ஸ்டார்ட் ஆகுதா? போட்டை பற்றி சொல்லுங்க சோட்டு, சொல்லுங்க, இங்கே பார்த்து சொல்லுங்க.
அங்க இருந்து இங்க வரைக்கும் வந்திருக்கோம்.
ஆ
இங்க வரைக்கும் அங்க வரைக்கும் இருக்கு, பாத்துக்கோங்க.
பார்த்துக்கோங்க. கொல்லிமலையில் போட் ஹவுஸ் வந்து ஒரு மூணு போட் இருக்கு. ரொம்ப அருமையாக இருக்குது போகிறதுக்கு, போட்டிங் பண்ணுறதுக்கு. அப்படியே நம்ம திரும்பினோம்னா இப்போ அப்படியே நம்ம திரும்புகிறோம் போட்டில் இருந்து திரும்பினா பார்க் வரோம். பாருங்க, பார்க் வருது, மக்கள்லாம் நின்றுட்டு இருக்காங்க அங்கே.
அம்மா, நம்ம போட் ஹவுஸ் போயிட்டு பார்த்து போவோமா?
இப்போ நம்ம போயிட்டு இருக்கிறது வந்து
இங்க
கொல்லிமலையில் போட் ஹவுஸ் போயிட்டு இருக்கோம். ஒரு ஆளுக்கு பதினஞ்சு நிமிஷம் ஒரு ரவுண்ட் அடிச்சுட்டு வரலாம். நாங்கள் ரொம்ப வேகமாக போட்டை ஓட்டிட்டு வரோம், அதனால் ஃபாஸ்ட்டாக போயிட்டுருக்கோம். சின்ன லேக்கு தான், சின்ன ரவுண்டு, நல்லா அருமையான இந்த ட்ரிப்பு பாருங்க. இங்கே நின்று பார்த்துட்டு இருக்கோம். ஆ சோட்டு பின்னாடி உட்காந்துருக்காரு. சோட்டு உங்கள் முகத்தை கொஞ்சம் காமிங்க, இங்கே பாருங்க. ஆ இவர் தான் சோட்டு. ஆ சொல்லுங்க சோட்டு, அந்த போட்டோ போட்டு பற்றி.
இங்க இங்க கொஞ்சம் இருக்கு. எல்லாம் பட்டு வச்சாங்கன்னா ஒன்னு ஒன்று தருவாங்க.
ஏ ரொம்ப ஃபாஸ்ட்டாக பண்ணுறோம் நம்ம வந்து. போகிற ரவுண்ட் இப்போ மெதுவாக போகிற ரவுண்ட் யூஸ் பண்ணோம். பாஞ்சு நிமிஷம் இருக்கு இன்னும்.
சுத்திட்டு அப்படியே.
மக்களே, நம்ம இப்போ நின்றுட்டு இருக்க இடம் வந்து வயர்லெஸ் வியூ பாயிண்ட்னு ஒரு இடம். பயங்கர காத்தடிக்குது. நான் பேசுறது உங்களுக்கு கேட்குதா என்னன்னு தெரியல. இங்கே நின்று அப்படியே கண்ணோட திறக்க முடியல. அப்படியே பாருங்க, சுற்றி திருப்பினா கீழே பள்ளத்தாக்கு, பள்ளத்தாக்கு கீழே இருக்கு. அப்படியே நம்ம ஒரு பீக்கில் நின்று பேசிட்டு இருக்கோம். இப்போ கொல்லி ஹில்ஸ் இந்த வியூ பாயிண்ட் வந்து அந்த அளவுக்கு எக்ஸ்ப்ளோரர் ரோடு, சின்ன ரோடு தான். கொல்லி ஹில்ஸ் வந்து பதினோரு கிலோமீட்டர் தூரத்தில் இருக்கு வயர்லெஸ் வியூ பாயிண்ட். வாங்க, வந்தால் என்ஜாய் பண்ணுங்க.
தெரியுதா?
மக்களே, நம்ம நின்றுட்டு இருக்க இந்த இடம் வந்து கொல்லி ஹில்ஸில் அங்கேருந்து ஒரு வியூ பாயிண்ட் போகிற வழியில் நின்றுட்டு இருக்கோம். அப்படியே ஒரு சின்ன அருவி ஓடிக்கிட்டு இருக்கு. நல்ல சலசலப்பு சத்தம் உங்களுக்கு கேட்கும். அப்படியே ரொம்ப வந்து ஒரு பக்கம் வயல், ஒரு பக்கம் ரோடு. அப்படியே இப்போ பாருங்கள், பின்னாடி திரும்பி பார்த்தா வயல் இருக்கும். இந்த பாலத்தோடைய அந்த பக்கம் அப்படியே சுற்றி மலங்காடு. அப்படியே பார்க்கறதுக்கு இயற்கை, எங்கே பார்த்தாலும் உயரமாக நின்றுட்டு இருக்க அந்த மலைகள் எல்லாமே வந்து ரொம்ப இனிமையாக பார்க்கறதுக்கு இந்த இடம் அப்படியே அந்த சுவாசமே ரொம்ப அருமையாக இருக்குது. இந்த மாதிரி இடங்கள் வந்து எல்லா இடத்துலையும் எங்கே போனால் வியூ பாயிண்ட்டு வியூ பாயிண்ட் போகிறோம். அந்த மாதிரி வியூ பாயிண்ட் போகிறா போகாமல்
அப்பா அடிச்சிட்டான்.
வழியில் போயிட்டுருக்கிற இடத்த பாருங்கள், நின்று அந்த இடத்த ரசிங்க. பார்க்குங்க, எங்கே போனாலும் ஒரே கூட்டமாக இருக்கும். இந்த மாதிரி இடத்துக்கு போனீங்கன்னா இந்த இயற்கை காற்று, இந்த இடத்துல நின்னீங்கன்னா பயங்கரமான காற்று. என்னென்னா ரெண்டு மலைக்கு நடுவில் ஒரு ஓடை மாதிரி இந்த இடம் போயிட்டுருக்கு. இந்த பாலம் அப்படியே வந்து காற்று வந்து பயங்கரமாக அடிக்குது. வாங்க, என்ஜாய் பண்ணுங்க.